Hi friends, welcome to gramathu ponnu priya. இந்த வீடியோவில் வெஜ் அண்ட் நான்வெஜ்க்கு போடக்கூடிய குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளில் இருந்துங்க சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். டேஸ்ட் வைஸும் அடிச்சிக்கவே முடியாதுங்க, அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துங்க, அதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத ஃபஸ்ட் நல்லா ட்ரை பண்ணிக்கலாங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. குழம்பு மிளகாத்தூளுக்கு எந்த ஒரு பொருள் வறுத்தாலும் சரிங்க, சிம் ஃப்ளேமில் தாங்க வச்சு வறுக்கணும். அப்போ தான் ஈவனாக வறுப்பட்டு வருங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வேற ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. துவரம் பருப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க, குழம்பும் நல்லா தின்னாக வரும். குழம்பு மிளகாய் தூளுக்கு பொருள் சேர்த்து வறுக்கும் போதுங்க கைவிடாது நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் பொருள் வந்து தீஞ்சு போகாது. தீஞ்சு போயிடுச்சுன்னா குழம்பு செய்யும்போது லைட்டாக வாசம் வர மாதிரி இருக்குங்க, கலரும் குழம்புல மாறிடும். அதனால நல்லா கைவிடாத நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. துவரம் பருப்போட கலர் பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. லைட்டாக பொன்னிறமாக வர மாதிரி வந்துச்சுனாவே கலர் வந்து கரெக்டாக வந்துச்சுன்னு சொல்லி அர்த்தங்க. எந்த டம்ளரில் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கலாங்க. அரிசி வறுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வறுக்கணுங்க. ரொம்ப நம்ம வறுத்துட்டோம்னா ஒரு மாதிரி கருப்பு கலர் ஆகிற மாதிரி ஆயிரும். அதனால பார்த்து வறுத்துக்கலாங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வர சவுண்டு கேட்குங்க. அந்த ஸ்டேஜில் வேற ஒரு தட்டத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்படி நம்ம கிளறிட்டு விட்டோம்னா அரிசி வந்து பாருங்கள் எப்படி பொரியுது. இதுதாங்க கரெக்டான பதம். இதுக்கு மேலே விட்டோம்னா கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகி போயிடும், ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆயிருங்க. வேற ஒரு தட்டத்தில் கொட்டிட்டு அடுத்து என்ன பொருள் வறுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எந்த டம்ளரில் கடலைப்பருப்பு துவரம் பருப்பு அரிசி எல்லாம் எடுத்தோமோங்க அதே டம்ளரில் 1.5 டம்ளர் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் அரைக்கும் போது எப்பயுமே ஒரு அரை டம்ளர் வந்து ஜீரகம் அதிகமாக சேர்த்தாதாங்க டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஜீரணமாகறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஜீரகம் வறுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. நல்லா வறுத்துட்டு இருக்கும்போது லைட்டாக படபடன்னு வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குங்க. அந்த ஸ்டேஜில் வேற ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு வந்து ஒரு 20 கிராம் மட்டும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நாம் இப்போ வறுக்கிற பொருள் எல்லாமே கரம் மசாலா பொருளுங்க. குழம்புல வந்து லைட்டாக காரம் சேர்த்து தூக்கி கொடுக்கறதுக்கு இந்த பொருள் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்குங்க.
இதுவுமே நல்லா வெந்துச்சான்னு சொல்லி தெரியறதுக்குங்க லைட்டாக பொரியிற மாதிரி சவுண்டு கேட்குங்க. அந்த ஸ்டேஜில் வேற ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அடுத்து குழம்பு மிளகாத்தூளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்னென்னாங்க மிளகுங்க. இது வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நான் வந்துங்க காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு 1.25 டம்ளர் வந்து எடுத்துருந்தேங்க. மிளகு வறுக்கும்போது பார்த்து நல்லா கவனமாக வறுக்குங்க. நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. மிளகு வறுக்கும் போதுங்க கலர் சேஞ்ச் ஆகிறதே தெரியாது, பார்த்து வறுத்துக்கணுங்க. நானே ஃபஸ்ட் டைம் வறுக்கும்போது மிளகு வந்து ரொம்ப கருக்கிட்டேன். குழம்பு பார்த்தோம்னா ரொம்ப கருப்பாக ஆயிடுச்சுங்க. ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி வாசம் வந்துடுச்சுங்க. அதனால் மிளகு வறுக்கும்போது பார்த்து வறுத்துக்கலாங்க. சும்மா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் காட்டும் வெந்தயத்தை சேர்த்தி நல்லா வதக்கலாங்க. வெந்தயத்தோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம வீட்டில் வந்து டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு காஞ்ச கருவேப்பிலை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்திங்கன்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட வந்து காஞ்ச கருவேப்பிலை வந்து இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான் இருந்துச்சு. அதை வந்து நான் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வதக்கி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா சூப்பராக வதங்கிடுச்சுங்க. கையை வச்சு நம்ம அப்படியே நசுக்கணும்னா அப்படியே பொறு பொறுன்னு போகுங்க. இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. வேற ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. நான் இப்போ சொன்ன எல்லா மெஷர்மெண்ட்டுங்க 1 கிலோ கொத்தமல்லிக்கு தேவையான மெஷர்மெண்ட்டுங்க. கொத்தமல்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. 1 கிலோ கொத்தமல்லிக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துங்க. அதை வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதுதாங்க 1 கிலோ கொத்தமல்லிக்கு தேவையான பொருள். கொத்தமல்லி வறுக்கும்போது நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்படி நல்லா வறுத்துட்டு கை வச்சு பார்க்கும்போது நல்லா கை பொறுக்கிற சூடு இருந்துச்சுன்னா கரெக்டான ஸ்டேஜுங்க. இது வந்து ஒரு 4-5 டைமாக பிரித்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. மிளகாய் வறுக்கிறதுக்கு முன்னாடிங்க ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்து வறுத்திங்கன்னா மிளகோட காரம் வந்து வராதுங்க. மிளகாய் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ வண்டு வந்து பிடிக்காது இருக்குங்க. 1 கிலோ கொத்தமல்லிக்கு 600 to 700 gram வந்து மிளகாய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. ரொம்பையும் அதிகமாக போகாது, ரொம்ப கம்மியாக இருக்காதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்குங்க மிளகாய் வந்து வறுக்காத டைரெக்டாக வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. வறுத்து அரைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. வறுத்த பொருள் எல்லாத்தையுங்க மிஷினில் கொடுத்து கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்து ஒரு பெரிய ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து அதில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. குழம்பு மிளகாய் தூள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வாசம் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த குழம்பு மிளகாய் தூள் வச்சு சிக்கன் குழம்பு நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
மண் சட்டியில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டுங்க. ஒரு 150 கிராம் வந்து சின்ன வெங்காயத்தை தொளிச்சு சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு 6-7 பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு பெரிய சைஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலையும் மஞ்சத்தூளும் சேர்த்திங்க நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாங்க. மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடல் பாசி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக. ஒரு அன்னாச்சி பூ வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம குழம்போட அளவு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் அரைச்சி இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாளைக்கு அரைச்சி சிக்கன் கிரேவி வச்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு எந்த ஒரு கலருமே சேர்க்கலைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சிக்கன் சேர்த்து அதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துங்க நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கறி சேர்த்ததுக்கப்புறம் அந்த மசாலா கூட நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காத ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுக்கலாங்க. கறி வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டி வருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து குழம்பு ரொம்ப தண்ணியாட்ட வேணாலும் தண்ணியாட்ட வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கெட்டியாக வேணாலும் கெட்டியாக வச்சுக்கோங்க. லைட்டாக தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாங்க குழம்பு நல்லா கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க நல்லா வேக விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. சிக்கன் குழம்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டுங்க. அந்த கறி கூட சாந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்து சிக்கன் மசாலா, கறி மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி இந்த மசாலா ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.